இந்த காணொளி வழியாக நான் உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அரசுக்கும் இந்த கருத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். அந்த வகையில் இந்த காணொளியில் குறிப்பிடும் மிக முக்கியமான தகவல்கள் மிக அரிதான, சமூகத்தில் இப்படி பல்வேறு பிரச்சனைகளை நாம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இதுபோல் இனி நடக்கக்கூடாத வகையில் நாம் எடுத்த நடவடிக்கைகளில் போராட்ட களத்தில் கிடைத்த ஒரு மகத்தான வெற்றியை தான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மகாமக குளம் கீழ்கரை காசி விஸ்வநாதர் கோயில் அருகாமையிலே தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை பள்ளிக்கு, அதாவது டிஇஎல்சி என்கிற ஒரு கிறிஸ்தவ நிறுவனத்திற்கு சொந்தமான இடம் இருக்கிறது. ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டு காலமாக இயங்கி வருகிற தொடக்க பள்ளி அந்த இடத்தில் இருக்கிறது. அந்த பள்ளிக்கூடத்தை கடந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதி மற்றும் பனிரெண்டாம் தேதி போலி ஆவணங்களை கொண்டு அந்த பள்ளிக்கூடம் கிரயம் செய்யப்பட்டிருப்பதை உங்களில் பல பேர் இந்த தகவலை கேட்டிருக்கலாம். நான் எனக்கு தெரிந்து என்னுடைய அனுபவத்தில் படிக்க பார்த்து அறிந்த செய்திகளின் அடிப்படையில் ஒரு நீதிமன்றத்தையே அந்த ஊர் சப் ரிஜிஸ்டர் ஆபீஸில் போய் பதிவு செய்ததை கேள்விப்பட்டிருக்கேன். அதே போல கவர்னர் ஆபீஸ் என்று ஒரு சில முக்கியமான இடங்களை பதிவு பத்திரப்பதிவு செய்திருப்பதாக தகவல். அது நான்கெல்லை மாறி தெரியாம கூட கொடுத்துருக்கலாம், அல்லது தெரிஞ்ச கூட ஒரு தவறு நடச்சிருக்கலாம். ஆனா அப்படி படிக்க கேட்டிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். ஆனா முதல் முறையா நூறு ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த ஒரு பள்ளிக்கூடம் சில தனிநபர்களால் போலியான ஆவணங்களை ஆவணங்களை கொடுத்து அந்த பள்ளிக்கூடத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை கேட்கிற போது நெஞ்சம் பதபதைக்கிறது. ஏதோ ஒருத்தர் சொத்த ஒருத்தர் ஆட்டையை போடுறான், வளைச்சு வச்சுக்கிறான், நில ஆக்கிரமிப்பு செய்யறான் என்பது அன்றாடம் நான் பார் நாம் பார்க்கிற செய்திகள். ஆனால் பள்ளிக்கூடம் நூறாண்டு கால பழமை வாய்ந்த பள்ளிக்கூடம் இயங்கி கொண்டிருக்கிறது. அதுவும் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளி. அந்த பள்ளிக்கூடம் இருந்த இடத்தை பதிவு செய்து என்பது மிக பிரமிப்பாக இருக்கு.
இந்த தகவலை கடந்த மூன்று நான்கு மாதங்களாக இதை முன்னெடுத்த அந்த சபையை சேர்ந்தவர்கள் எனக்கு தெரியப்படுத்த விரும்பினார்கள். அவர்கள் நேரடியாக என்னை வந்து சந்திக்காதனால் நானும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக வெளியூர் செல் சென்று கொண்டிருந்த காரணத்தினால் சந்திக்க முடியாத நிலையில் சில நாட்களுக்கு முன்னதாக, குறிப்பாக பத்து பதினைந்து நாட்களுக்கு முன்னதாக நாம் சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்பொழுது அதை பார்த்தோன்னு அதிர்ந்து போயிட்டேன். அப்ப கும்பகோணம் சார் பதிவாளர் அலுவலகத்துல கடந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதி அன்று அந்த பள்ளிக்கூடத்தை ஒருவர் பெயரில் பத்திரப்பதிவு, குறிப்பாக பவர் பத்திரம், பவர் ஏஜென்ட் என்கிற அடிப்படையில் உருவாக்குகிறார்கள். அந்த பொது அதிகார பத்திரம் உருவாக்கப்பட்ட பிறகு நான்கே நாளில் ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்பிற்கு அது கிரயம் செய்யப்பட்டதாக நான்கு நாளில் அது கிரய சாஸ்திரம் எழுதப்படுகிறது. அதை படிச்சு பார்த்தோன்னே எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. இது எப்படி பதிவு செய்ய முடியும்? அது ஒரு ட்ரஸ்ட் ஆக்டில் இருக்குதா, அல்லது வந்து ஒரு பொது சொத்தாச்சு, அது அரசு உதவி பெறுகிற ஒரு பள்ளிக்கூடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னா எப்படின்னா, அப்ப விசாரிக்கிறப்ப இது மிக நுட்பமா கையாண்டு சில பண முதலைகள் அதிகார திமிரில கோலாச்சி கொண்டிருக்கக்கூடிய சிலர் உதவியோடு இது இந்த தவறு நடந்திருக்கிறதை தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக அப்பொழுது பணியில் இருந்த சார் பதிவாளர் அவர்கள் அதை செய்ய மறுத்திருக்கிறார். எனவே செய்ய மறுத்தவரை விடுப்பு போட சொல்லி, லீவுக்கு போக சொல்லி, அன்றைக்கு மாறுதலாக ஒருவரை கொண்டு வந்து அமர்த்தி அவர் மூலியமாக பவர் பத்திரம் செய்யப்பட்டிருக்கிறது. பிறகு நான்கு நாட்களில் மீண்டும் விடுப்புக்கு போக சொல்லி, லீவு போட சொல்லி அதே நபரை மீண்டும் கொண்டு வந்து அமர்த்தி அவர் வழியாக மீண்டும் கிரய சாசனம் செய்யப்பட்டது. சரி, பள்ளிக்கூடம் என்னாச்சு? பள்ளிக்கூடம் அங்கதான் இருக்கு. ஆனா பள்ளிக்கூடம் இருக்கிறதாவே ஆவணத்துல காட்டல. நகர எண், அந்த எஸ்எல்ஆர் நம்பர்னு சொல்லுவாங்க, அந்த நம்பர் படி பார்த்தா அறுநூத்தி ஐம்பத்தி ஆறுல ஒன்னு, அறுநூத்தி ஐம்பத்தி ஆறுல ரெண்டு, பிளாக் எண் பதினொன்னு, வார்டு எண் ஆறு. அந்த பத்திர பதிவு ஏடு அந்த அலுவலகத்துல அந்த ஆவண ஆவணத்துல ஒண்ணுக்கு ஒண்ணு கீழ் ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பத்திரப்பதிவு செய்திருக்காங்க. அப்ப பள்ளிக்கூடம் இருந்ததை காட்டல.
அந்த நான்களையும் மாற்றி போட்டு தெருப்பக்கமா, நமக்கு எப்பயுமே சொல்றது தலவு தானே, அப்புறம் தானே கால், தலை வால் தானே, தலையை தானே காட்டணும். ஒரு இடம் இருக்குன்னா அந்த இடத்துக்கு எது இடத்துக்கு எது தலைன்னு அதை வந்து காமிப்பாங்க. வீடு இருந்துச்சுன்னா அந்த வீடு எது முகப்பு இருக்கோ அதுதான் அதுக்கு தலைபாகம் மாதிரி தானே. அப்ப தலைபாகத்தை காட்டாம தலைபாகத்தினுடைய பகுதியா இருக்கக்கூடிய அந்த பகுதியை வந்து காசி விஸ்வநாதர் சாலை என்பதையே மாற்றி போலியான ஆவணங்களை கொடுத்து மாற்றுகிறார். குறிப்பா அந்த டிஇஎல்சி லுத்தரன் சர்ச் என்று சொல்லக்கூடிய அந்த தமிழ் சுவிசேஷ திருச்சபை பள்ளியுடைய பேராயர், அந்த பேராயருடைய பெயர்ல போலியா ஒரு ஆவணம் தயாரித்து இந்த சொத்தை பராமரிக்கக்கூடிய அனைத்து அதிகாரத்தையும் நான் இவருக்கு தருகிறேன் என்று அவர் எழுதி கொடுத்ததாக ஒரு லெட்டர் பேடில் எழுதி அந்த லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு பதிவு பண்ணிருக்காங்க. இப்ப நீங்கள் நானும் பதிவு செய்யறதுக்கு போனா என்ன கேட்பாங்க? பட்டா கேட்பாங்க, மூலப்பத்திரம் கேட்பாங்க. பட்டாலாம் பதிவு பண்ண முடியுமா? மூலப்பத்திரம் எல்லாம் பதிவு பண்ண முடியுமா? அதை அளந்து என்ன ஏதுன்றது விவரம் தெரியாம பண்ண முடியுமா? நான்கள்ல சரியா என்ன பண்ண முடியுமா? நான்களில் ஒண்ணு மாறினாலும் பண்ணி தருவாங்களா? பண்ணி தர மாட்டாங்க. அப்படின்னா ஒரு சாதாரண லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு அவர் கொடுத்தாருன்னா அந்த சொத்தையே பறிமுதல் அந்த பரிமாற்றிருக்காங்க. இதுல வந்து இந்த செய்தி த தகவல் கிடைச்ச பிறகு ஒரு வழக்கறிஞரை பார்த்து வழக்குக்கு போறாங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்கு போனா ஒரு பத்து பதினஞ்சு பேர் மதுரையிலேருந்து சில அடியாட்கள், இந்த கும்பகோணத்துல இருக்கக்கூடிய சில அடியாட்கள் நேரா உள்ள பூந்து அந்த பள்ளிக்கூடத்தை பூட்டி வச்சுக்கிட்டு அந்த பள்ளிக்கூடத்துக்கு சென்ற அந்த சபையை சேர்ந்த மூத்தவர்கள், வயதானவர்களை கொலைவெறி தாக்குதல் நடத்துவதற்கான திட்டத்தோட இருந்து மிரட்டி அவளை த நெட்டி தள்ளி வெளியில தள்ளி கதவை இழுத்து பூட்டி பூட்டு போட்டு போயிருக்காங்க. இவர்கள் பூட்டிய பூட்டை உடைச்சிட்டு மேலும் பூட்டை போட்டு இந்த சொத்து இன்ன ரவி என்பவருக்கு சொந்தமான சொத்துன்னு எழுதி போர்டை தொங்க விட்டு போயிருக்காங்க. எவ்வளவு வருஷம்? நூறாண்டு கால பழமை வாய்ந்த தொடக்க பள்ளி, அதையும் தாண்டி அந்த சொத்து அந்த நிறுவனத்துக்கு வாங்கப்பட்ட சொத்து அது இன்னொரு நூறு வருஷம் இருநூறு வருஷத்துக்கு மேல ஆச்சு. இதுதாங்க. ஆனால் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில கடந்த பதினைந்தாம் தேதி அந்த போராட்டத்தை முன்னெடுப்பதாக முடிவு செய்யப்பட்டு அந்த போராட்டத்தை அறிவித்திருந்தோம். அந்த அறிவிக்கப்பட்ட போராட்டத்தை காவல்துறை நாங்கள் முற்றுகை போராட்டமா, எதை இந்த பத்திரப்பதிவு போலியாக நடத்துவதற்கு துணை போன பத்திரப்பதிவு அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிடுவது என்று முற்றுகையிட்டோம். ஆனா என்னன்னா பத்திரப்பதிவுத்துறையினுடைய ஆணை எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி என்பது இப்பொழுது ரத்து செய்யப்பட்டிருக்கு. அது எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி என்ன சொல்ல வருதுன்னா, எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி என்பது ஒரு போலியான ஆவணங்களோ அல்லது தவறான பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த பதிவு தவறானது என்று முன்மொழியப்பட்ட பிறகு அதை ஏற்றுக்கொண்டு விசாரித்து அந்த பத்திரத்தை ரத்து செய்கிற அதிகாரத்தை ஐஜிக்கு உண்டு, அந்த மாவட்ட பதிவாளருக்கு உண்டு, டிஐஜிக்கு உண்டு என்று வரையறுக்கப்பட்டிருக்கு. அந்த மாவட்ட பதிவாளருக்கு உண்டு. இது நம்மளுடைய நேரம் என்னன்னா, இது வேற சில வழக்குகளுக்காக நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் போன பிறகு அந்த உயர் நீதிமன்றத்துல இந்த எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி வந்து இனி செல்லாது, ஏற்க முடியாது. அப்படி ஒருவேளை பத்திரப்பதிவு செஞ்சா அதை நீக்கிறதுக்கு அதிகாரம் இனி நீதிமன்றத்துல வந்தா நீக்கிக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. எனவே நாம வந்து அதை போய் அவங்கள்ட்ட முறையிட்டு பெற முடியாத சூழல்ல, ஆனா தான் நடந்த தவறை சுட்டி காட்டணுன்றதுக்காக நாம அதை துறை ரீதியான ஒரு மிகப்பெரிய தவறு, இது ஊழலுக்கு உடந்தையா இருந்திருக்காங்க, எவ்வளவு கைமாறப்பட்டுச்சு, நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டு, அங்க ஸ்கொயர் ஃபீட்டு பதிமூணாயிரம்ல இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் போகுது, வெறும் பதினேழு லட்சத்துக்கு மட்டுமே பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறதா அர்த்தம். முறைப்படி நடந்தா கூட சரி, இந்த சொத்து முறைப்படி பரிமாற்றம் செய்யப்பட்டாலே ஊழல் தான். அப்ப இது தவறு நடந்திருக்குன்றதை சுட்டி காட்டி நாங்க முற்றுகை போராட்டம் அறிவிச்சோம். அந்த முற்றுகை போராட்டத்துக்கு காவல்துறை அனுமதி தரல, ஒளிபெருக்கி வைத்துக் கொள்ள அனுமதி தரல. அப்புறம் நாங்க முற்றுகை போராட்டத்தை நடத்துவதற்கு முன்பா நாங்க வந்து ஒரு பதாகையெல்லாம் பிடிச்சி நிறுத்திட்டு நேரா அப்புறம் அமைதி பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாங்க. அப்ப தாசில்தார் தலைமை நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தைக்கு போனோம். அப்போ வந்து மாவட்ட பதிவாளருடைய அலுவலகத்தை சேர்ந்த கண்காணிப்பாளர், அப்புறம் சார் பதிவாளர்லாம் வந்திருந்தாங்க. நான் அப்ப அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினோம். அப்ப நாம அவங்கள்ட்ட தெளிவா சொல்லிட்டோம், உங்கள்ட்ட எந்த அதிகாரமும் இல்லை, நீங்க செஞ்சது செஞ்சதுதான், எங்களுக்கு இது தெரியும். ஆனால் நாங்க வட்டாட்சி தலைமை நடத்துற இந்த பேச்சுவார்த்தை எங்களுடைய குறிக்கோள் என்பது இங்க மிக நுட்பமாக ஒரு தவறு நடந்திருக்குது. அது என்ன தவறுனா, கடந்த ஓராண்டுக்கு முன்பதாக படிப்படியாக அந்த சொத்து மீது கண் வைக்கக்கூடிய அந்த சொத்தை அபகரிக்க நினைப்பவர்கள் கூடி பேசி முடிவெடுத்து அதுல இரண்டு பிள்ளைகள் பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் வந்தா அவங்களுக்கு ஓர் ஆசிரியர் இருக்கணும். இது பள்ளி கல்வித்துறையில தொடக்க கல்விக்கான ஒரு அரசு வரையறுக்கப்பட்ட விதிமுறை. இரண்டு பிள்ளைங்க இருந்தா ஒரு ஆசிரியர் இருக்கணும். அங்க பதிமூணு பிள்ளைகளுக்கு மேல இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த ஹாஸ்டல் ஒரு ஏழு எட்டு பிள்ளைங்க இருந்திருக்காங்க. அது பெண் பிள்ளைகள் மட்டும்தான் அந்த ஹாஸ்டல் இருக்கிற இடம். அப்ப அவங்கள வந்து ஹாஸ்டல் இழுத்து முன்ன பிறகு அந்த பிள்ளைகள் தனியா பள்ளிக்கு வந்து படிக்க முடியாத சூழ்நிலை அவங்க டிசியை வாங்கிக்கிட்டு மாற்றுச் சான்றிதழ் வாங்கிட்டு போயிட்டாங்க.
அப்ப மிச்சம் ஆறு ஏழு குழந்தைகள் குழந்தைகள்லாம் இருந்திருக்காங்க. அந்த ஆறு ஏழு குழந்தைகளுக்கு ஓராசிரியர் அடிப்படையில பள்ளிக்கூடம் நடத்திருக்கணும். அதையும் நடத்தல. அந்த பள்ளி பிள்ளைகளை அருகாமையில் இருக்கக்கூடிய மற்ற பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் மாத்தி போட்டு அந்த பள்ளிக்கூடத்துல இருந்த ஆசிரியரை வேறொரு பள்ளிக்கு மாறுதல் செய்துவிட்டு, ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தை சேர்ந்த ஆசிரியர் இன்னும் அந்த பள்ளிக்கூடத்தின் பேர்ல தான் சம்பளம் வாங்குறாங்க. ஸ்டில் டுடே இன்னைய வரைக்கும் சம்பளம் யாரு எங்க வாங்குறாங்க? கும்பகோணம் டிஎல்சி விடிவெள்ளி தொடக்க பள்ளியில தான் சம்பளம் வாங்குறாங்க. ஆனா வேலை வந்து அந்த துறை சார்ந்த இன்னொரு பள்ளிக்கூடத்துல ஏழு ஸ்கூல்ல பணி பணியாற்றுறாங்க. இதுதான் இப்ப என்ன பண்றாங்கன்னா, அப்ப அந்த பல் பிள்ளைகளை பிரிச்சு தனியா போடுறதுக்கு உடந்தையா கல்வித்துறையில இருந்து யார் இருந்தாங்கன்னு தெரியல. அப்ப கல்வித்துறையில இருந்து இருந்திருக்கிறாங்கன்னு தெரியுது. ரெண்டு பிள்ளைகள் தான் ஒரு ஆசிரியர் இருக்கணும்ல, ஏன் ஏழு பிள்ளைகள் அமுச்சு விட்டீங்க? எங்க பிள்ளைகளை எங்கள்கிட்ட ஒப்படைங்க. மேலும் இப்பொழுது அங்க படி படிப்பதற்கு தயாராக்க பிள்ளைகள் இருக்காங்க, உடனே எங்க வா எங்களுக்கு அந்த அனுமதியை கொடுங்கன்னு நாங்க இப்ப பேச்சுவார்த்தை நடத்துறோம். அந்த பேச்சுவார்த்தை நடத்தியதுல பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடத்தை மீண்டும் இயங்குவதற்கு உத்தரவு போடுங்க, அந்த அடிமனை சம்பந்தமா பதிவு செய்யப்பட்டதுல நாங்க வழக்கு போட்டுக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். ஆனா என்னன்னா, இது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். யார் எடுக்கணும்? காவல்துறையினட்ட இது போலி ஆவணம் என்பதை உறுதிப்படுத்தி யாரு பேர்ல வந்து ஒரு லெட்டர் பேடை கொடுத்தாங்களோ அந்த லெட்டர் பேடை கொடு யார் பேர்ல கொடுத்தோ அவரே நேரடியா வந்து இது என்னுடைய லெட்டர் பேடு கிடையாது, என்னுடைய பெயர் கிடையாது, என்னுடைய கையெழுத்து இது கிடையாது, இது போலியா தயாரிக்கப்பட்டதுன்னு அவர் வந்து புகார் கொடுத்த பிறகு எஃப்ஐஆர் போடணும்ல, போடல காவல். அப்ப காவல்துறை, கல்வித்துறை, வருவாய்த்துறை, ஆஹ் வந்து பத்திரப்பதிவுத்துறை என எல்லோரும் சேர்ந்து இந்த ஊழலுக்கு வழிவகுத்திருக்கிறார்கள், இந்த பொது சொத்தை அபகரிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பது பட்டவர்த்தனமாக தெரியும். இப்ப செய்திக்கு வரேன். இந்த போராட்டத்தின் விளைவாக கிடைத்த வெற்றி என்னவென்றால், இன்று காலை அந்த பத்திரப்பதிவுக்கு சாதகமாக இருந்த அந்த பதிவாளர் இப்பொழுது சார் பதிவாளர் இப்பொழுது இன்றைக்கு அந்த துறையின் சார்பாக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்னா எப்படி பண்ணுவாங்க? ஆதாரம் இல்லாம பண்ண முடியுமா? அப்ப தவறு செய்திருக்காருன்னு யார் முடிவு பண்றா? டிபார்ட்மெண்ட் முடிவு பண்ணிடுச்சு. எனவேதான் தமிழக அரசுக்கு, முதல்வருக்கு, பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகளுக்கு இந்த பொதுமக்கள் சார்பாக, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக, எங்கள் சார்பாக, இந்த பள்ளிக்கூடத்தை மீட்பதற்காக வைத்திருக்கக்கூடிய இந்த மீட்பு குழுவினர் சார்பாக, அந்த டிஎல்சி சபை சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை, கோடான கோடி நன்றிகளை நாங்கள் காணிக்கையாக்கும். ஏன்னா ஒரு பிள்ளைகளுக்கான ஒரு சொத்து, இது பொது சொத்து. ஒரு பொது சொத்தை உருவாக்க முடியாது. இன்னைக்கு மோடி அரசு பல பொது சொத்துக்களை விற்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பொது சொத்து தான் முக்கியம். பொதுத்துறை நிறுவனங்கள் தான் இந்த அரசை, இந்த மக்களை இயக்க முடியக்கூடிய ஒரு அடிப்படை கட்டமைப்பை கொண்டது. அதுல ஒண்ணு தனியார் துறைக்கு சொந்தமானதா இருக்கும், அரசுக்கு சொந்தமானதா இருக்கும், இப்படி பல்வேறு வகையில் அது வடிவங்களாக இருக்கும். அதுல ஒரு ஒரு திருச்சபையா இருந்தாலும் அது வழியாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் என்கிற தொடக்க பள்ளி இயங்கி இருக்கிறது நூறாண்டு காலமா. அதுல பல பேர் வக்கீலா படிச்சவங்க இருக்கிறாங்க, பல்வேறு நிலையில உயர்ந்தவங்க இருக்கிறாங்க, வேலைக்கு போயிருக்காங்க, சமுதாயத்துல பல நிலையில உயர்ந்தவங்க இருக்காங்க. இப்ப நான் செய்திக்கு வரேன். தமிழ்நாடு அரசுக்கு, தமிழக முதல்வருக்கு, பத்திரப்பதிவுத்துறை ஐஜி, டிஐஜி, மாவட்ட பதிவாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு பரிந்துரை செய்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப அடுத்தது இன்னொரு விஷயம். இப்ப அந்த பள்ளிக்கூடத்துல போய் திரும்பவும் பூட்டை போட்டு அங்க இந்த சொத்து ரவிக்கு சொந்தமானது என்று நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு பொறுக்கி, நாம் தமிழர் சேர்ந்த கட்சியை சேர்ந்த ஒரு அறவேக்காடு, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு ஒண்ணுக்கும் ஆவாத உதவாக்கற, இது மாதிரி மக்கள் பிரச்சனையில மக்களுக்கு ஆதரவா இல்லாம மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய குடும்பம் கலைக்கிற ஒரு பொழப்பைய அரசியலாகவும் தொழிலாகவும் வச்சிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில கும்பகோணத்துல நான் சட்டமன்ற உறுப்பினராக நின்ன வழக்கறிஞர் மோ ஆனந்த் என்கிற ஒரு பொறுக்கி பய ரவுடியை வச்சுட்டு பூட்டு போட்டிருக்கான். இதான் நாம் தமிழர் கட்சி அரசியலா? பொது சொத்து பள்ளிக்கூடத்தை அபகரிக்கிறதுக்கு துணை போறதான் வக்கீல் தொழிலா? அதுக்கு வேற பொழப்பு பார்த்துட்டு போலாமே, இதான் பொழப்பா? பொழப்பான்னு கேக்குறேன். அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல? இந்த காணொலியை சீமான் பாப்பாருன்னு எனக்கு தெரியல, பார்க்கணும் பாப்பாருன்னு நினைக்கிறேன். எப்படி அவர் காதுக்கு வரும்? அண்ணன் சீமான் அவர்களே, நீங்கள் செந்தமிழன் தான் என்றால் உங்கள் கட்சியில் இப்படி ஊதாரிகளும் இப்படி உதவாக்கரைகளும் இப்படி அரசுக்கு ஏ அரசுக்கு நீங்க கேள்வி கேளுங்க, அது தப்பு இல்ல. ஆனா அரசுக்கு சொந்தமானது கூட கிடையாது. ஒரு திருச்சபைக்கு சொந்தமான சொத்தை அபகரிக்கிறதுக்கு இவ்வளவு தூரம் கங்கணம் கட்டிக்கிட்டு போய் வேலை செய்யறதுன்னா அருவருப்பா இல்ல? இங்க வேற ஏதாவது பண்ணிட்டு போயிடலாமே. நான் வேற வேற டேஸ் டேஸா சொல்றேங்க, அசிங்கமான வேலை வேலை பார்த்துட்டு போயிடலாமே. இந்த வேலைக்கு இன்னும் வருமானம் கூட கிடைக்குமே. அசிங்கமா இல்ல? அந்த பையன் பல தடவை சொல்லிருக்கேன், எப்ப பார்த்தாலும் குடும்பத்துல அவங்க கட்சியை சேர்ந்தவங்க குடும்பத்தை நாசகதி ஆக்கி நிக்கிறான். அவன்கிட்ட எந்த பொண்ணு குடும்ப விவகாரமா போனா அந்த குடும்பம் நாசமா போச்சுன்னு இது வரைக்கும் வரலாறு சொல்லுது. இப்ப போய் பூட்டை போட்டிருக்கிறான். அந்த பூட்டை உடைச்சு இது பண்றது எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா நாங்க வந்து தேசிய கொடியை ஏற்றுறதுக்காக பதினஞ்சாம் தேதி திரும்ப கொடியை ஏற்றிருக்கோம். நீதிமன்றம் சொல்லியிருக்கு, தேசிய கொடியை ஏற்றக்கூடியதை யார் தடுத்தாலும் குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது சொன்னேன். நாங்க அன்னைக்கு ஏற்றுறப்ப ஒரு பயனும் வரல. அதுக்கு பிறகு வீட்டுக்கு வீடு கொடியேற்றுன்னு பிரதமர் சொல்றாரு மோடி. நாங்க வீட்டுக்கு வீடு கொடியேற்றுறோமோ இல்லையோ, அந்த பள்ளிக்கூடம் எங்களுதான்றதுக்காக கொடியேற்றுறோம். ஆனா போய் போட போடுறான். என்ன எது கேட்கிறேன்னா, எனக்கு ஒரு வழக்கறிஞர் வழக்கு நடத்தினார். நான் அதை குறிப்பிட்டு ஒப்பிட்டு சொல்ல விரும்புறேன். நான் ஒரு ஒரு வழக்குல சம்பந்தப்பட்டு என்னை குற்றவாளியை சேர்க்கப்பட்டாங்க. அது ஒரு கொலை வழக்காக இருந்தது. அந்த வழக்கில் நான் குற்றம் செய்தவனோ செய்யவில்லையோ என்பதற்கு அப்பாற்பட்டு அந்த வழக்கை வழக்காடிய வழக்கறிஞர் மதிப்பிற்கும் தன்மானத்திற்கும் உரிய சுயமரியாதை உள்ள மறைந்த என்றும் எங்கள் நெஞ்சத்தில் நிறைந்திருக்கக்கூடிய இந்த உலகம் உள்ளவரையும் அவர் பெயர் சொல்லக்கூடிய தஞ்சாவூர் தஞ்சாவூர்ல இருந்த ஒரு சிறந்த வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் ஐயா தஞ்சை ராமமூர்த்தி அவர்கள். அவர் அவரை நான் இப்ப சொல்றேன், ஏன் சொல்றேன்னா, அவரெல்லாம் அவரு அவரு அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல இருந்து போய் சாம்பல் எடுத்தது பூசிங்க. ஏன்னா அந்த மண்ணை எடுத்து பூசிங்க. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி பேரை வச்சுக்கிட்டு பொறுக்கித்தனம் பண்ணிட்டு அயோக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இதுக்கு ஒரு பொழப்புன்னு வக்கீல் தோண போய் அவர் ஏதாவது கழிச்சு வச்சதுல போய் எடுத்து கரைச்சி குடிங்க. அசிங்கமா இருக்கு. அவரு தான் உங்களுக்கு சான்றா சொல்ற. பெண்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை அவர்களுக்கு ஆதரவா பிணைகளுக்கோ வழக்காவோ ஆடணும் கிடையாது. பிள்ளைகளுக்கு எதிராக குற்றம் இழைத்தவர்கள், அது பாலியல் சுரண்டலா இருந்தாலும் சரி, எந்த விதமான இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு எதிரான குற்றம் இழைத்தவர்களுக்கு அந்த குற்றவாளிக்கு ஆதரவா ஒருபோதும் வழக்காடின கிடையாது. மது போத வித்தவனுடைய வழக்கு அவங்களுக்காக போய் ஒரு நாள் வழக்காடின கிடையாது. அடுத்தது, பட்டியல் சமூகத்திற்கு எதிராக குற்றம் செஞ்சவர்களுக்கு எதிராக அந்த அவர்களுக்கு போய் ஒருபோதும் பிணையிலேயோ அல்லது வழக்கோ ஆனது கிடையாது. இப்படி ஒரு மாண்புள்ள ஒரு தலைவர், கஞ்சா போதை பெண்களுக்கு எதிராக குற்றம் இழைக்கப்பட்டவர்கள் இப்படி வந்து எந்த எதுக்கும் போகாம வழக்கு நடத்தி வாழ்ந்து மறைஞ்சார, அதுதான் அந்த தொழிலுக்கு செய்யக்கூடிய தர்மம். ஒண்ணுகிட்ட ஒருத்தர் ஆயிரம் பேர் வரலாம், அதுல கிளைண்ட்டுக்காக பேசுறது வேற, அது சாதாரண விஷயம். புருஷன் மாடி சந்தையில கூட போய் கேட்கலாம், அடுத்தடுத்த பக்கத்து வீட்டு பிரச்சனையில போய் கேட்கலாம், அதுக்காக உன் கிளைண்ட்டுக்காக. ஆனா பட்ட பகல்ல எல்லாருக்கும் தெரியும், ஒரு நூறு ஆண்டு கொண்ட ஒரு பள்ளிக்கூடத்தை கொண்டு போய் நீங்க பட்ட பகல்ல அதை வித்து அதை பூட்டு போட்டு அதை கொண்டு போய் அடுத்தவனுக்கு கரை சேர்க்கணும்னா அப்படி ஒரு காசு, எச்ச காசுக்கு அந்த நாய் பொழப்புக்கு வேற ஏதாவது பொழைச்சு தரலாம்ல. அசிங்கம் இல்ல, அசிங்கம் இல்ல, எனக்கு வெக்கமா இருக்கு. நான் இப்படி நடந்துகிட்டே கிடையாது, இப்படி பேசுறதே கிடையாது, இப்படி நான் அருவருப்பா நடந்துகிட்டே கிடையாது, இப்படி நான் வார்த்தை அவ்வளவு கொதிச்சு பேசுறேன். பூட்டு போடுற ஓட ஓட பேண்ட் சட்டெல்லாம் அவுத்துட்டு ஓட விட்டுறாங்க. ஆனா நாங்க ஏன்னா சட்டத்துக்கு மதிச்சுட்டு இருக்கோம். இப்ப நான் தமிழ்நாடு அரசுக்கு, காவல்துறைக்கு நான் ஒரு உண்மையான வேண்டுகோளை வைக்கிறேன். கூடிய விரைவில் இந்த போலி ஆவணங்கள் கொடுத்த பத்திரப்பதிவு செய்தவரே நடவடிக்கைக்கு உள்ளாயிருக்காருன்னா, அந்த போலி ஆவணங்களை கொடுத்த அந்த குற்றவாளிகள், போலி ஆவணங்கள் வழியாக பதிவு செய்திருந்த குற்றவாளிகளை கைது செய்யணும், வழக்கு போடணும். ஏன் வழக்கு போட மாட்டீங்க? ஏன் வழக்கு போடல இன்ன வரைக்கும்? ஏன் உங்களுக்கு பயமா இருக்குதா, கசக்குதா? வேற யாராவது பின்னாடி இருக்காங்களா சொல்லிடுங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்பி இருக்காரு, ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ இருக்காரு, ஆளுங்கட்சியை சேர்ந்த மந்திரி இருக்கிறாரு, ஏதாவது சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டீங்க? அப்ப இது வந்து ரொம்ப கேவலமான விஷயம். நான் ரொம்ப நான் என் வாழ்நாள்ல நான் எவ்வளவோ பிரச்சனைகளை எவ்வளவோ சந்திச்சிருக்கேன். நாங்க போராடி இருக்கிறோம்னு தெரியும். நாங்க போய் திரும்ப மக்களுக்காக அந்த சபையை சேர்ந்த போய் அந்த கொடியை தீ வச்சிருக்காங்க. மீறி போய் வழக்கறிஞர் மோ மோகன் இது ரவிக்கு சொந்தமான எழுதி ஒட்டி நாம் தமிழர் கட்சி பேரை வச்சுக்கிட்டு அசிங்கமா இல்ல? அதனாலதான் கோபப்படுறேன். வெறும் சாதாரண ஒரு வக்கீல் செஞ்சு நாங்க டீல் பண்ணிப்போம். இது உனக்காக இது எங்களுக்கு ஏன் கேட்கறோம்னா எவ்வளவு அசிங்கமான வேலை. அதனால காவல்துறையினரிடம் மெத்த பணிவன்போடு நான் கேட்கிறேன், இது சட்டப்படி குற்றம். போலி ஆவணங்கள் கொடுத்துருக்காருன்னு அந்த பிஷப்பே வந்து புகார் கொடுத்துருக்காரு. புகார் கொடுத்த பிறகு அந்த நடவடிக்கை எடுங்க. ஏன் எஃப்ஐஆர் போட மாட்டீங்க? அப்ப உங்களுக்கு அந்த குற்றவாளிகளுக்குமான உறவு என்ன? அது எதனால எதற்கா எதனால உறவு என்ற கேள்வி வருது. எனவே இந்த காணொலியின் வழியாக தமிழ்நாடு முதல் முதல்வர் அவர்களுக்கும் காவல்துறையை சேர்ந்த உயரதிகாரிகளுக்கும், குறிப்பா தஞ்சை மாவட்ட கண்காணிப்பாளர், கும்பகோணம் துணை கண்காணிப்பாளர், கும்பகோணம் மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், தஞ்சை சரக டிஐஜி, திருச்சி மத்திய மண்டல ஐஜி, டிஜிபி, சட்ட ஒழுங்கு உள்ளிட்ட கூடுதல் டிஜிபி உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். குறிப்பாக தஞ்சை மாவட்ட ஆட்சியருக்கும் கல்வித்துறை அதிகாரிக்கும் நான் மெத்த பணிவன்போடு கேட்கிறேன். இது பிள்ளைகளுடைய சொத்து. அந்த பிள்ளைகள் படிக்கிறதுக்கு அம்மா அப்பா இல்லாத, பராமரிக்க முடியாத சாதாரண ஏழை எளிய உழைக்கிற பாட்டாளி சமூகத்தை சேர்ந்த, பட்டியலின சமூகத்தை சேர்ந்த சாதாரண குடும்பத்தை இந்த பிள்ளைகள் அங்க படிச்சு உருவாகியிருக்காங்க. படிக்கிறதுக்கான வாய்ப்பு அதை நாசமாக்கிறாங்க. இது மாதிரி ஒரு சொத்தை உருவாக்குறது கஷ்டம். அதை ஒருத்தன் தின்னுட்டு போறதுக்கு ஒரு அனுமதிக்க முடியாது. இதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது. பல பேருக்கு இதுல பணம் கையாடல் நடந்து அவர்களுக்கு கையூட்டு தரப்பட்டு இந்த இது செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மெத்த பணிவன்போடு தமிழக முதல்வருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வைக்கிற கோரிக்கை, மிக விரைவில் இரண்டொரு நாளில் இந்த வழக்கறிஞர் உள்ளிட்ட அந்த ரவுடி கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அந்த பெரியவர்களை தாக்கி அவர்களை எட்டி நெட்டி தள்ளி மிரட்டி அனுப்பி கொலையேறி மிரட்டல் விடுத்தவர்கள் அவர்கள் மீது கொடுக்கப்பட்ட புகார் அளிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்தவர்களை வந்து கைது செய்தால் மட்டுமே இது போன்ற குற்றங்கள் இனி நிகழாமல் தடுக்க முடியும் என்று இந்த காணொலி வழியாக கேட்டு நான் உணர்ச்சி வயப்பட்டு பேசியிருப்பேன். எனக்கு கோபம் வந்து இப்படி மோசமா நடக்கிறதப்ப நம்மளால அதனால அதை டைஜஸ்ட் பண்ண முடியல, என்னால அது அதை வந்து தாங்கிக் கொள்ள முடியல. என் வாழ்நாள நான் இப்படி கோவப்பட்டு இப்படி பேசுனேன், கோவப்பட்டு பேசுவேன், ஆனா வார்த்தையோட மட்டும் இவ்வளவு வந்து ஒரு மேனரிசம் அது அது மாறாது. ஆனா நான் மாறி இன்னைக்கு பேசுறேன் அப்படின்னா இந்த வழி எனக்கு இருக்குது, இந்த வழி உங்களுக்கும் இருக்கும் என்று நான் சொல்லி உங்களுடைய நல்ல ஆதரவை தாங்க. நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க, நாசமா போறக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறாங்க, நல்ல மக்களும் நல்லவங்களும் இருக்காங்க, இதை கண்டும் காணாம போறவங்களும் இருக்கிறாங்க. கண்டும் காணாம போறது பேராபத்து. எனவே இந்த காணொலி வழியாக இந்த பிரச்சனையில் ஒவ்வொருவரும் தலையிட வேண்டும். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் சாதி மதம் கடந்து இது நமக்கானது என்கிற அடிப்படையில், இது நம்முடைய சொத்து என்கிற அடிப்படையில் அதை மீட்பதற்கு உறுதியாக நிற்க வேண்டும் என்று சொல்லி இதற்கான அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் அறிவிக்க உள்ளோம். அந்த போராட்டத்தில் பெருந்தலாக பங்கேற்க வாருங்கள் என்று கேட்டு சட்டப்பூர்வமான போராட்டமும் தொடரும். மக்களை அணிதிரட்டி அரசியல் மயப்படுத்தி இந்த போ இந்த பள்ளிக்கூடத்தை மீட்பதற்கான கள போராட்டமும் தொடரும் என்று இந்த நேரத்தில் சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.